எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில், டிஎம்ல, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லன்னு அவ்வளோ மெசேஜஸ் வந்திருக்கு. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டீங்க, எங்களுக்கு புரியவே இல்லை, நிறைய நியூஸ் சேனல்ஸில் உங்களை பார்த்தோம் அப்படி இப்படின்னு அவ்வளோ மெசேஜஸ் வந்திருக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு என்னன்றதை சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் உண்மையை மட்டும் சொல்கிறோம், நடந்தது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறோம் அப்படின்ற பேரில் நிறைய சேனல்ஸ் கட்டுக்கதைகளை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்னன்னு நான் சொல்லிடட்டுமா? ஏன்னா இந்த இஷ்யூவை வெளியே கொண்டு வந்ததே நான் தான், வேற யாரும் வீடியோ போடல. நான் தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு வெளியே கொண்டு வந்து சொல்லியிருக்கேன். நானே உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிஷாமா ஆட்டுப்பண்ணை என்னை வந்து ரீச் பண்ணுறாங்க. சிஸ்டர் இந்த மாதிரி உங்கள் பேஜில் வந்து எங்களுக்கு வீடியோ போடணும். நான் சொல்கிறேன் என்ன கண்டென்ட்டுன்னு சொல்லுங்கள், நான் அது பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, நம்ம குர்பானி டைம், பக்ரீத்தில் குர்பானி எல்லாரும் கொடுப்போம் ஆப்வியஸாக. ஸோ அந்த குர்பானி வந்து ஏழை எளிய மக்களாலையும் எல்லாராலையும் கொடுக்க முடியாமல் இருக்குது, ஏன்னா ஆடு விற்கிற விலைவாசிக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த ஆடை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன ரீச் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பது கிலோ எடையுள்ள ஆடை வந்து அந்த ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், எப்படிங்க இது பாசிபிள், என்ன மாதிரி? ஏன்னா ஒரு ஆடு வந்து பதினாறு ரூபா அந்த டைமில், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு பதினாறு ரூபா சொல்கிறாங்க. இது எப்படிங்க நீங்கள் கொடுப்பீங்க, அதுவும் இருபத்தெட்டுலேருந்து முப்பது கிலோ எடையுள்ள ஆடு? அப்போ அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் இதில் வந்து ஒரு நூறு பேர் வந்து ஆர்டர் பண்ணுவாங்க, அப்போ நாங்கள் மொத்தமாக வாங்கிடுவோம், மொத்தமாக வாங்கும்போது எங்களுக்கு கம்மியாக வரும். அதை நாங்கள் சின்னதுலேருந்து வளர்க்கும் போது பண்ணையில் தானே வளர்க்குறோம், இது எங்கள் சொந்த இடம், நாங்கள் சொந்த பண்ணையிலேயே வளர்த்துருவோம். சாப்பாடுமே வந்து மொத்தமாக வாங்கும்போது எங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் கொஞ்சம். ஸோ அதில் நாங்கள் வந்து வளர்த்துப்போம். இதுக்கெல்லாம் என்னங்க ப்ரூஃப், என்னை ப்ரொமோட் பண்ண சொல்கிறீங்க, என்ன நம்பி பார்க்குறவங்க வாங்குவாங்க, அப்படி வாங்குறவங்களுக்கு வந்து நான் என்ன பதில் சொல்ல முடியும், ஒருவேளை இதில் ஏதாவது பிரச்சனைனா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க வீடியோ போட்டிருக்காங்கன்னு ஒரு வீடியோ காட்டுறாங்க. நோட் பண்ணிக்கோங்க, எனக்கு முன்னாடியே ஒரு யூடியூபர் வீடியோ போட்டு ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. சரியா? நான் வந்து ஃபர்ஸ்ட் கிடையாது, நீங்கள் வீடியோவில் பார்த்தது, நியூஸ் சேனல்ஸில் பார்த்ததெல்லாம் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க நான் பேச பேச. இப்போ இந்த போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டிருந்துருக்கீங்க, அதுக்காக அவங்க வீடியோ போட்டிருந்துருக்காங்க. இப்போ இருபத்தி மூணில் என்னைய போட சொல்கிறீங்க, இந்த இருபத்தி மூணுக்கு பக்ரீத் ஆடுலாம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் அந்த பில் புக்கு இரநூறுலேருந்து முந்நூறு பேருக்கு என்னமோ அந்த பில் புக்கு வாங்கிட்டு போனவங்களோட வீடியோ ஃபீட்பேக்கு இதெல்லாம் என்கிட்ட காட்டுறாங்க. நான் போய் பண்ணையும் டேரெக்டாக பார்த்துடுறேன் வாடிப்பட்டியில், அவங்களே கூட்டிகிட்டு போனாங்க வண்டி வச்சு. ஏன்னா நான் பார்த்தா தான் எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னனால நேரில் அவங்களே கூட்டிகிட்டு போனாங்க. நான் போய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு, ஈவன் என் பையனோட அக்கிக்கா கூட நான் அங்கே தான் கொடுத்துருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க நம்மளோட ஓல்டு வீடியோஸில். ஸோ நான் வந்து இந்த ஸ்பாட்டுக்கு போகிறேன், பார்க்குறேன், பண்ணை இருக்குது, ஒரு முந்நூறு நானூறு ஆடு போல் வச்சுருக்காங்க, எல்லா வசதிகளோட. அந்த யூஸ்வலாக ஆட்டு பண்ணை எப்படி இருக்கும் அதை விட இன்னும் பிரம்மாண்டமாகவே இருந்தது ஆயிஷா ஆட்டு பண்ணை. அப்போ நான் வந்து எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிட்டோம். முன்னாடி ஒரு யூடியூபர் வீடியோ போட்டிருக்காங்க, அடுத்ததாக நம்ம ஆடோட ரசீது, கொடுத்த ரசீது, வாங்கின கஸ்டமரோட ஃபீட்பேக்கு, அது போக அந்த இடம், அந்த ஆட் ஆயிஷம்மா ஆட்டுப்பண்ணை என்ற ஃபார்ம் வந்து வச்சுருக்காங்க, ஆடுகளும் இருக்குது, அழகான முறையில் மேய்ச்சிட்டு இருக்காங்க, சாப்பாடுகளும் கொடுக்குறாங்கன்ற மாதிரி எல்லாமே ஒரு ஒரு கரெக்டான ஃபார்மில் இருக்குது. இப்போ நான் வீடியோ பண்ணிடுறேன்னு சொல்லிடுறேன். ஸோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பக்ரீத் இருக்கு இல்லையா, பக்ரீத்துக்கு கொஞ்சம் பக்ரீத் முடிச்சு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கேப்லேயே என்னமோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகுது. சொல்லணும்னா ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரத்திலேயே அந்த வீடியோ கிட்டத்தட்ட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வியூஸ் போயிடுச்சு இன்ஸ்டாகிராமில். இன்ஸ்டாகிராமில் டக்குன்னு இப்படி ஹைப் ஆகவுமே எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ஸ்ட்ரைக் வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் ஆடு விற்கிறீங்க, யூஸ்வலாக அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் உயிரினங்களை வந்து விற்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு டேர்ம் இருக்குது. ஸோ அது எனக்கு தெரியாது வந்த புதுசுன்றனால, ஐ மீன் இன்ஸ்டாகிராம் வந்த புதுசுன்றனால ஸ்ட்ரைக் வரவும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வீடியோ அவங்களே ரிமூவ் பண்ணிட்டாங்க, இன்ஸ்டாகிராம் சைட்லேருந்தே ரிமூவ் பண்ணிட்டாங்க அந்த ஆட்டு பண்ண வீடியோ. நான் அப்போ உடனே அன்னைக்கே ஒரே நாள் தான் இருந்தது அந்த வீடியோ, ஒரே நாளில் பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வியூஸ் போயிடுச்சு. அவ்வளோ ட்ரெண்டிங்காக போச்சு அந்த வீடியோ. நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன், இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். யூடியூப்பில் வந்து என்னோட வீடியோ இருந்துகிட்டே இருக்குது. அந்த வீடியோ தான் இருந்துகிட்டே இருந்தது ரொம்ப நாளாக. இருபத்தி மூணுக்கு போட்ட வீடியோ இருக்குது, இருபத்தி நாலு நெருங்குது. பக்ரீத் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் உங்களை ரீச் பண்ணுறேன். எல்லாம் ஓகேவா இருக்கா, நல்லா ரெடி பண்ணிட்டீங்களா, எவ்வளோ ஆடு ஆர்டர் வந்திருக்கு, கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கா என்கிட்ட சொல்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்ட வீடியோ நான் மட்டும் போடல, இருபத்தி மூணில் நான் இன்னும் பல இன்னும் பல இன்னும் பல யூடியூபர்ஸ் போட்டிருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டிருக்காங்க, நான் மட்டும் போடல. ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு ஆடு கிட்ட வந்திருக்கு ஆர்டரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி ஓகே, நீங்கள் கரெக்டாக எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க, நான் பார்த்து எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணிடுங்கன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் நானும் அவங்களும் ஃபோன் காலில் பேசிக்கிறோம். அவங்களும் எல்லாமே ஓகே சிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து என்ன ஆகுதுன்னா அப்படியே ரெண்டாவது வீடியோ போட்டுருங்க சிஸ்டர்னு அந்த நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கால் பண்ணுறேன்ல அப்போவே என்கிட்ட கேட்டுருந்தாங்க. அப்போ அவங்க நான் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்கள் எல்லாமே ரெடியாக போட்டு வச்சிருக்கீங்களா அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு போய் திரும்பவும் காட்டுறாங்க. ஆடெல்லாம் இருக்கு, ஒரு ஐநூறு அறநூறு ஆடு கிட்ட வந்து இந்த பண்ணையில் இருக்குது அந்த பண்ணையில் இருக்குன்னு எல்லா வீடியோ கிளிப்பிங்ஸும் எனக்கு அனுப்புகிறாங்க. ரெண்டாவது வீடியோ கேட்குறாங்க பக்ரீத் வர்றதுக்கு முன்னாடி. இந்த பாயிண்ட்டை நீங்கள் ரொம்ப கவனமாக யோசிக்கணும். ரெண்டாவது வீடியோ நீங்கள் ஏன் போட்டீங்க, ரெண்டாவது வீடியோ ஏன் போட்டீங்க, உங்களுக்கு தான் ஸ்கேம்னு தெரிஞ்சிருச்சு இல்லைன்னு கேட்குறீங்க. எனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நான் ரெண்டாவது வீடியோ போட்டேன். அதாவது பக்ரீத்துக்கு அந்த ஒரு மாதத்துக்கு அந்த கேப்லேயே போட்டேன் நான். அதாவது இருபத்தி நாலோட பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டேன். அப்போ அந்த ஒரு மாதத்துலேருந்து அது பதினஞ்சு நாள் ஆகுது, டெலிவரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தர் ஆடு வாங்க வாங்க எனக்கு மெசேஜில் வர்றாங்க, சிஸ்டர் இரு முப்பது கிலோ ஆடு வந்திருக்கு எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பி சந்தோஷப்படுறாங்க. அந்த பதினஞ்சு நாளில் எனக்கு ஆடு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நான் திரும்ப உங்களுக்கு கால் பண்ணுறேன். எல்லாருக்கும் போயிட்டு இருக்கா, டெய்லியும் கூப்பிடுவேன். அந்த ஒரு மாதத்துலேருந்து டெய்லியும் உங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பேன். என்னாச்சு, கொடுத்துட்ருக்கீங்களா கொடுத்துட்ருக்கீங்களா, ஆமாம், சென்னையில் எத்தனை பேர் கொடுத்துருக்கோம், பெங்களூர்லேருந்து ஹைதராபாத்லேருந்துலாம் ஆர்டர் வந்திருக்கு, அதனால அவங்கள ஃபஸ்ட்டு முடிக்கிறோம் அப்படி இப்படின்னு எனக்கு ஒன்று ஒன்றா அவங்களும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. டைமில் வந்து நான் திரும்ப உங்களுக்கு கால் பண்ணுறேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
நான் எனக்கு ஆடு வந்துருச்சு முன்னே, மற்ற எல்லாருக்கும் ஆடு கொடுத்துருக்காங்க, கொடுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. நெருங்குது, ரெண்டு நாள் இருக்குது, மூணு நாள் இருக்குது, அப்பயும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். என்னால் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு தெரில. அப்போ நான் வந்து ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, நல்லா தானே கொடுத்துட்டு இருந்தாங்க, ஃபோன் எதுக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு குழப்பம். அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணதும் ஆஃபீஸ் நம்பர் இதெல்லாம் எடுத்து கால்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு எனக்கு. அந்த கடைசி ரெண்டு நாள் வந்து கால்ஸ் வந்தமேனு இருக்கு. ஏன்னா இவ்வளோ கால்ஸ் வருது எனக்கு, ஆடு இன்னும் வரல சிஸ்டர், ரெண்டு நாள் தான் இருக்குது, மூணு நாள் தான் இருக்குது அப்படின்னு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அவங்கள எடுத்துட்டு என்ன ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குன்னு அவங்களை கேட்கறதுக்கே எனக்கு முடியல. ஏன்னா அவங்க எனக்கு லைன்லேயே இல்லை, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. பண்ணுறதை பார்க்கவுமே நான் ரெண்டாவது வீடியோ போட்டேல, அதை போய் டெலீட் பண்ணிட்டேன். ரெண்டாவது வீடியோ நான் எப்போ டெலீட் பண்ணியிருக்கேன், அந்த பக்ரீத் நெருங்குது இல்லையா, அந்த டைமில் தான் நான் டெலீட் பண்ணியிருக்கேன். ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கண்டிப்பாக நானாக இருந்தாலும் கேட்பேன். அதுதான் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க போன வருஷம். அப்போ நான் வந்து என்னன்னு தெரியல, எனக்கே இஷ்யூ தெரியலல்ல, ஏன்னா நல்லா பேசிகிட்டு இருக்காங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும், திடீர்னு ஃபோன் எடுக்கலன்னா என்ன பண்ணுறது? அப்போ அவங்களோட பார்ட்னர் ஒருத்தவங்களோட ஒய்ஃபை காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட விசாரிக்கிறேன். அந்த சிஸ்டர்கிட்ட நான் பேசுகிறேன், சிஸ்டர் என்ன ஏமாத்துற மாதிரி இருக்குது, எனக்கு புரியவே இல்லை, ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படி இப்படின்னு நானாக கேட்டுட்டு அவங்கள்ட்ட சண்டை போடுற மாதிரி தான் கண்டிப்பாக பேசினேன் நான் அந்த இடத்துல. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அந்த சித்திக் பாய்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆப்வியஸாக நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓகே இது வந்து இப்படி நடந்துருச்சு போல, அதனால தான் வந்து ஃபோன்ஸ் எடுக்கலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல. அதே மாதிரி தான் நானும் நினச்சேன். பக்ரீத்தோட முதல் நாள் நைட்டு அடிச்சு ஃபோன் கால்ஸு எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பட்டு கூட நான் அப்படியே தூங்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பக்ரீத்தில் கண்ணெல்லாம் எனக்கு அப்படியே அழுகையாக வருது. என்னடா அது, நம்ம நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து பயனளிச்சுக்கிறட்டுமே அப்படின்னு சொல்லி தானே நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அவங்களுக்கும் எல்லாருமே வந்து இந்த குறைவான காசில் குர்பானி கொடுத்துருவாங்கன்ற நல்ல எண்ணத்துல தான் நம்ம வீடியோ போட்டோம். நம்மளும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம். கடைசி நேரத்தில் இப்படி ஃபோன் எடுக்க மாட்டுறாங்களே, பக்ரீத்துக்கு முன்னாடி நாள் நம்மளுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், திரும்ப உங்களுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன். அவங்க ஒய்ஃப் மட்டும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க, அந்த பார்ட்னரோட ஒய்ஃப் மட்டும் என்கிட்ட பேச்சுவார்த்தையில இருக்காங்க. நான் அவங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கிக்கிறேன். கொடுக்குறாங்கப்பா, இப்போ சேலமில் மூணு ஆடு கொடுத்துருக்காங்க, அங்கே மூணு ஆடு கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆடு அப்படி இப்படின்னு அந்த ஸ்டோரி எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கொடுத்துட்ருக்கோம் கொடுத்துட்ருக்கோம். ஓகே போய்கிட்டு இருக்கு, ஆடு வந்து டெலிவரிக்கு போய்கிட்டு இருக்கு, அவங்களால டெலிவரி தான் பண்ண முடியல, டெலிவரியில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றத வந்து நான் ஓரளவுக்கு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இரநூறு முந்நூறு ஆடு தான் டெலிவரி கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்துக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ஆடுன்னும் போது அவங்களால கண்டிப்பாக யாராக இருந்தாலும் மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்றத நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால ஓகே டெலிவரியில் ப்ராப்ளம் இருந்தனால தான் அவங்க இவ்வளோ டிலே பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அடுத்து கொஞ்சம் ஈதோட ரெண்டாவது நாள் இது முடிஞ்சு மூணு நாள் வரைக்கும் நம்ம குர்பானி கொடுக்கலாம்ல, அப்பயுமே டெலிவரி கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து சண்டை போட்டு இந்த மாதிரி குர்பானி எங்களால் கொடுக்க முடியலை, காசு ரிட்டன் பண்ணுங்கள், வெளியூர்லேருந்துலாம் காசு ரிட்டன் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லவும், அப்போ நான் போயிட்டு இல்லை நீங்கள் பண்ணுறது தப்பு, காசை நீங்கள் வந்து ரிட்டன் பண்ணிவிடுங்க, நீங்கள் வந்து காசு வச்சுருக்க வேண்டாம், நீங்கள் கொடுக்க முடியலைன்னா, எல்லாருமே பக்ரீத்துக்காக தான் ஆர்டர் பண்ணியிருப்போம் ஆப்வியஸாக. ஸோ அந்த டைமில் உங்களால் கொடுக்க முடியலை, நீங்கள் அவங்க காசு வச்சுருக்கிறது தப்பு, காசு கொடுத்து ரீஃபண்ட் பண்ணி முடிச்சிருங்கன்னு சொல்லவும், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் எல்லா ப்ராப்ளமையும் சார்ட் அவுட் பண்ணி முடிச்சுட்றேன். ஆடு கொடுக்காம ரீஃபண்ட் பண்ணீங்க அப்படின்றது எனக்கு தெரியணும்னு சொல்லும்போது, இந்த மாதிரி டெலிவரியில் தான் எங்களுக்கு பிரச்சனை இருந்தது. அப்போ நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் இப்போ மதுரை போகிறீங்கன்னா மதுரையில் ஒரு ஹப் மாதிரி ஒரு இடம் பார்த்துக்கோங்க, மதுரைக்கு ஒரு முப்பது ஆடு ஆர்டர் வந்திருக்குன்னா அந்த இடத்துல நிப்பாட்டிக்கோங்க, அவங்கள வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்லுங்கள். நீங்கள் ஏரியா ஏரியாவுக்கு போய் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நிறைய டைம் நம்ம சேவ் பண்ண முடியும். அப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அவங்க கடைசி நாள் தான் வேணும்னு சொல்லுவாங்க, அப்படின்னா உங்களுக்கு ஆடு கொடுக்க முடியாதுமா, ரொம்ப எங்களுக்கும் டைட்டாக இருக்கும், நீங்கள் தான் வந்து எடுத்துக்கணும், அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுங்க அப்படின்ற டீட்டெயிலாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்துட்டு தான் நான் வெளியில் வந்துடுறேன். அதுலேருந்து ரெண்டாவது வீடியோவை முதல் வீடியோட ரிசல்ட் பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் கொஞ்சம் நெருங்கும் போதே டெலீட் பண்ணிட்டேன் நான். புரிஞ்சுதா? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்பி கட்டுற கதையெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, ஸோ அதனால் இது சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ஒருத்தர் வந்து நல்லது பண்ணுறாங்க, யாருனாலையுமே உண்மையாகவே ஏழாயிரம் ரூபாய்க்கு இருபத்தெட்டுலேருந்து முப்பது கிலோ ஆடு வாங்க முடியாது யார் நினச்சாலும். ஆனால் அவங்க கொடுக்குறாங்க, கொடுத்தாங்க. நானே வாங்கியிருக்கேன், ஏன் பக்கத்தில் வீ பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க, வெளியூரில் வாங்கியிருக்காங்க. எப்போ சொல்கிறேன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்கிறேன். அப்போ கொடுத்துருக்காங்க, பாதி பேருக்கு தான் கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியலன்னா அவங்களுக்கு டெலிவரியில் பெரிய பிரச்சனை இருந்தது. அது வந்து உண்மை உண்மைதான். வெளியூருக்கு போய் கொடுக்கணும், அங்கே போய் கொடுக்கணும், கொடுத்தா என் வீட்டுக்கு வந்து வாசலுக்கு வந்து கொடுங்க, அப்படி கொடுங்க இப்படி கொடுங்கன்னு சொல்கிறதுல பிரச்சனை இருந்தனால அதை அவங்க பண்ண முடியலை. அடுத்த தடவை இதெல்லாம் சரி செஞ்சுக்கோங்க, சரி செஞ்சுருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். ஆனால் நான் அதை ப்ரொமோட் பண்ண மாட்டேன்றதை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு தான் வெளியே வந்துட்டேன். என்னன்னா இந்த வருஷத்துக்கு நான் வீடியோவே போடல, ஆனால் நிறைய சேனல்ஸ் வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ எனக்கு இதில் இந்த நைட்டில் கால்ஸ் வந்ததுல, எனக்கு கால்ஸ் வரவும் எனக்கு லிட்ரலி வந்து கோவம் வந்துருச்சு. நானும் இந்த வருஷம் அவங்களுக்கு கஸ்டமர் தான், புக் பண்ணியிருந்தோம், ஆடு வரல, நானும் கால் பண்ணுறேன், சுவிட்ச் ஆஃப். அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணது எனக்கு கால்ஸ் வருது கண்டினியூஸாக. என்னென்னு பார்த்தா போன வருஷம் அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ பார்த்து ஆர்டர் பண்ணி ஆடு வாங்கினவங்க இந்த வருஷமும் புக் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஆடு வரலன்னு எனக்கு எப்படி கேட்க முடியும், என்னை எப்படி கேட்க முடியும்? ஆடு வந்து ரெண்டாவது தடவை புக் பண்ணியிருக்கீங்க அவங்கள நம்பி, இதில் என்னைய வந்து கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும், என்ன பதில் சொல்ல முடியும்? இப்போட்டுக்கும் நான் எல்லா வீடியோவும் டெலீட்டும் பண்ணிட்டேன். இது நான் என்ன பண்ண முடியும்? என்னோட வீடியோஸ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ப்ரூஃப் கொடுப்போம், அதெல்லாம் வந்து குரூப்ஸில் சர்க்குலேட் ஆகிட்டு, அப்புறம் என்னோட வீடியோஸ் ஒரு வீடியோ வைரல் ஆகுதுனாலே அந்த வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி அவங்கவுங்க அவங்க பேஜில் போடுவாங்க, அந்த ட்ரெண்டுக்காக நல்லா இருக்கு வீடியோ வியூஸ் போகுன்றதுக்காக. அப்படி போட்டும் என்னோட வீடியோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது அந்த டைமில். இதை வந்து நான் ஸ்டாப் பண்ண முடியாது.
என் பேஜில் இல்லைன்றதை தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். என் பேஜில் அந்த வீடியோஸ் எதுவுமே உண்மையாகவே இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை. இப்போ அடுத்து இந்த பக்ரீத் இந்த பக்ரீத்துக்கு வந்து முன்னாடி நாள் எனக்கும் ஆடு வரல, நானே டென்ஷனில் இருக்கேன் ஆடு வரலேன்னு. கால்ஸ் வந்து தூங்க விடாமல் வந்துட்டே இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு திரும்ப கால் பண்ணிட்டே இருக்கேன். ரெண்டு நாள் முன்னாடி கால் பண்ணும்போது இடையில ஒரே ஒரு நாள் மட்டும் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணாங்க. உங்களுக்கு ஃப்ரைடே வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஃப்ரைடே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், வரவே இல்லை. ஓகே, இது இந்த தடவையும் இப்படி நடக்குதுன்னா அப்போ கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக என் ஃபாலோவர்ஸ்க்கு நான் சொல்லி ஆகணும். நோட் பண்ணிக்கோங்க, என் ஃபாலோவர்ஸ்க்கு நான் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும். அதனால் நான் ஒரு வீடியோ எடுத்து இப்போவே போட்டுடுறேன். எனக்கும் ஆடு வரல, கரெக்டாக இருக்கும். நான் சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக என்னால் கன்வே பண்ண முடியும் என்னோடய ஃபாலோவர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு தான் நைட்டு ரெண்டு மணிக்கு நான் அந்த வீடியோ எடுக்கிறேங்க. நீங்கள் அந்த வீடியோவில் என் ஃபேஸ் கூட பாருங்கள். நைட் ரெண்டு மணிக்கு தூங்காமல் உட்காந்து அந்த வீடியோ நான் எடுத்து வேலை மெனக்கிட்டு நான் கொண்டு போய் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லலாம் போஸ்ட் பண்ணுறேன். என் கூட சேர்ந்து போட்ட யூடியூபர்ஸ் விளாகர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலை. நான் இந்த வருஷத்துக்கு அவங்களுக்கு வீடியோவே பண்ணாமல் உங்களுக்காக, உங்களோட புரிதலுக்காக இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சி நைட்டோட நைட்டாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, கேர்ஃபுல்லாக இருங்க. நான் போன வருஷம் தான் வீடியோ போட்டேன், இந்த வருஷம் போடல. எனக்கு அவ்வளோ கால்ஸ் வருது. அதில் ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக என் குழந்தைங்கள என் என்னையெல்லாம் திட்டிட்டு இருந்தீங்க. அப்படி எப்படின்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ கமெண்ட்ஸு. அப்போ எங்க நானே என்ன அது, நம்ம வந்து நல்லது செய்வோம்னு நினச்சி ஒரு வீடியோ எடுத்து போட்டால் அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து எனமும் அப்படியே அந்த பிரச்சனை வந்து என் பக்கம் திரும்புது. எப்படி திரும்புதுன்னா, நீங்கள் தான் காரணம், பிரபல யூடியூபர் அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா Soru Kanda Idam Sorgham அப்படின்றாங்க. ஆமாம், நான் என்ன பண்ணேன், நான் இப்படி ஒரு ஸ்கேம் நடந்துட்டுருக்கு, என்னால் அதை கணிக்க முடியுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் அந்த வீடியோ போடாமல் எந்த நியூஸ் சேனலுக்கு இந்த வீடியோ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கும், இல்லை எந்த கண்டென்ட் கிரியேட்டருக்கு இந்த வீடியோ தெரிஞ்சிருக்கும், நீங்களே சொல்லுங்கள். நான் தாங்க கொண்டு வந்தேன் அந்த விஷயத்துக்கு. அதையே இங்கே நிறைய பேர் மூடி மறைச்சிட்டாங்க. நான் தான் அந்த ஃபஸ்ட்டு இந்த அந்த வீடியோவில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நான் சப்போர்ட் பண்ணலங்க, நீங்களும் அவங்கள நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். பக்ரீத்தோட இந்த ரெண்டு மூணு நாள் என்கிட்ட பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் யாருன்னா, போன வருஷம் அவங்ககிட்ட ஆடு வாங்கிட்டு இந்த வருஷம் ஆடு புக் பண்ணியிருந்தவங்க, ஆனால் ஆடு வரலன்னு என்னை காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, அது நான் வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, என் வீடியோ இன்னும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு நான் அதை ஸ்டாப் பண்ணியே ஆகணும், உடனே நான் அதுக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போடணும், நம்பாதீங்க, வேண்டாம், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணலைன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதே எனக்கு அப்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் நைட்டோட நைட்டாக ரெண்டு மணிக்கு தூங்காமல் கொள்ளாமல் எந்திரிச்சு உட்காந்து அந்த வீடியோ நான் பண்ணியிருப்பேன். கமெண்ட் எல்லாம் பார்க்குறேன், வர்ற கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லணும்னு இருந்தது. ஏன்னா ஒரு விஷயத்தில் நம்ம தப்பு தப்பு பண்ணுறோமா பண்ணலையான்னு யாருக்கு தெரியுதோ இல்லையோ நமக்கு தெரியும் இல்லை, நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம அந்த விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்கோமா இல்லை கரெக்டாக போயிட்டுருக்கோமான்னு. ஸோ என் மனசாட்சிக்கு என்ன தோணுச்சுன்னா, சில விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லணும்னு இருந்தது. உடனே என்ன பண்ணேன், மறுநாள் காலையில் கண்டினியூஸாக ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் வீடியோ எடுத்து ரெண்டாவது வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ அந்த பாயிண்ட் வந்து நீங்கள் கேட்ட கேள்விகள் ஃபஸ்ட் வீடியோவில் கண்டினியூஸாக வந்துட்டு இருந்த கமெண்ட் செக்ஷனில் இருந்த கேள்விகள், அதுக்கு வீடியோவும் சொல்லி போட்டாச்சு. நான் இந்த ரெண்டு வீடியோ போட்டுட்டு நான் நிப்பாட்டிட்டேன். நீங்கள் ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்லணும், அவங்கள வந்து பாதுகாக்கணும்னு நினச்சி ஒரு விஷயம் செய்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்கே திரும்பி உங்களோட ஃபோட்டோவை எடுத்து நியூஸ் சேனல்ஸில் போட்டு, உங்கள் வீடியோஸ் எடுத்து நியூஸ் சேனல்ஸில் போட்டு அப்படியே கண்டென்ட்டை பற்றி எரிய விட்டு அப்படியே எல்லா பக்கமும் பரவிக்கிட்டு இருந்ததுன்னா அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக அவங்க ஒரு பெரிய ஃப்ராடு, அவங்க வந்து அப்படி இப்படி சோறு ஓசி சோறு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு விஷயத்த கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இங்கே ஒரு தப்பு நடக்குதுங்க, அதை பா அதை கவனிங்கன்னு சொல்லி நான் ஒரு ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதை கவனிக்கலை யாரும். பிரபல யூடியூபர் அப்படின்னு சொன்னது தான் எல்லாருக்கும் பெரிய விஷயமா இருந்தது. உன்னைய பற்றி வீடியோ வந்திருக்கு, உனக்கும் அங்கே ஆயிஷாமா ஆட்டு பண்ணைக்கும் என்ன தொடர்பு அப்படி இப்படின்னு காதில் நீங்கள் கேட்க முடியாது அந்த அளவுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸு, ஈவன் அந்த நியூஸ் சேனல்ஸ் போட்ட வீடியோஸோட கீழே கமெண்ட்ஸு, அவ்வளோ கமெண்ட்ஸ். இங்கே குற்றவாளி நானா இல்லை அந்த ஆடு கொடுக்காம அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களான்னு எனக்கு எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நம்ம தான் அந்த சப்போர்ட் பண்ணலையே, நம்ம இப்படி ஒரு நடக்குதுன்ற ஸ்கேமை வெளியே சொல்கிறோமே, அந்த கண்டென்ட் எடுத்து அழகாக ப்ரொஜெக்ட் பண்ணி இது இது பிரச்சனை அப்படின்னு அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி வீடியோஸை போடுவாங்கன்னு பார்த்தா என்ன டார்கெட் பண்ணி என்னோட பெர்மிஷனே இல்லாமல் என்னோட வீடியோஸு என்னோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து, அதுவும் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ ஷேட்லாம் கொடுத்து அப்படியே பயங்கரமாக கிட்டக்கு வந்து மூஞ்சி வச்சுக்கிட்டு, என்கிட்ட கேட்டிருந்தா நானே நல்ல ஃபோட்டோஸ் கொடுத்துருப்பேன், அது வேறு விஷயம். அதெல்லாம் போட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி அவரையும் என்னையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அப்படியெல்லாம் வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனையை வெளியே சொன்னதே நான் தான். எனக்கு கால் பண்ணி என்னங்க இஷ்யூ, என்ன பிரச்சனை, எதனால நீங்கள் அப்படி வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு எந்த ஒரு நியூஸ் சேனலும் எந்த ஒரு கண்டென்ட் கிரியேட்டரும் என்கிட்ட கேட்கல. ஏன்ட்டே கேட்காம என் வீடியோல இருந்து பல கதைகளை திரிச்சு பிரித்து அவங்களே ஒரு வீடியோ போடுறாங்க, அவங்களே வந்து கண்டென்ட் எல்லாம் கிரியேட் பண்ணிடுறாங்க, கட்டுக்கதைகள்லாம் கட்டிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து என்னென்னா லிட்ரலி நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுருவோம். ஏன்னா இவங்கள்ட்ட நம்ம இவங்க வந்து ஒரு இன்டென்ஷனலாக சில பல விஷயங்கள் செய்யும்போது நம்ம போய் இதுல ஏன் மூக்கு நுழைக்கணும், நம்ம பாட்டு அமைதியாக இருந்துருவோம் அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. இவ்வளோ விஷயமும் எனக்கு உங்ககிட்ட சொன்னால் போதும், நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இப்படி தான் வந்து பிரித்து திரிச்சு பல விஷயங்கள் நம்மளை பற்றி நடக்குதுன்னு தெரிஞ்சக்கப்புறம் அந்த குப்பையை கிளறதுலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இதுதான் நடந்தது, வீடியோவே போடல. ஆனால் நிறைய பேர் வீடியோ போட்டாங்க, என்னமோ நான் மட்டும்தான் போயிட்டு அதுக்கு வீடியோ எடுத்து போட்ட மாதிரியும், நான் தான் வந்து அதை கம்ப்ளீட்டாகவே ப்ரொமோட் பண்ண மாதிரியும் பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி க்ரியேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் ஏன் கமெண்ட் எல்லாம் டெலீட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் பார்க்க விரும்பாத அருவருக்கத்தக்கப்பட்ட கமெண்ட் எல்லாம் நான் டெலீட் பண்ணுவேன். நீங்கள் வேணால் எவ்வளோ கமெண்ட் வேணால் பண்ணி பாருங்களேன், எனக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் டக்குன்னு டெலீட் பண்ணிவிடுவேன். நீங்கள் எத்தனை தடவை வேணால் உட்காந்து டைப் பண்ணுங்கள், நான் ஒரே ஒரு தடவை போய் டெலீட் டெலீட் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். உங்களை நம்பி காசு கொடுத்துருக்காங்க, அந்த காசுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிஷாமா ஆட்டுபண்ணை அவங்களே அவங்க பேஜில் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, அதை போய் பாருங்கள். அவங்களே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்கள நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அவங்களால கரெக்டாக டெலிவரி பண்ண முடியாது, அவங்க டைமில் எதுவும் பண்ண மாட்றாங்க.
அதனால நம்ம எல்லாருமே டைமில் தானே எதிர்பார்ப்போம். இப்போ பக்ரீத்னா பக்ரீத் அன்னைக்கு தானே ஆடு கொடுக்கணும்னு நினைப்போம் எல்லாருமே குர்பானி. அதை தாண்டி ஒரு பத்து நாளுக்கு அப்புறமோ இல்லை அந்த காசை திரும்ப வாங்குறதுக்காக நம்ம குர்பானிக்கு காசு கொடுப்போம். அதுதான் தப்புன்னு நான் சொல்கிறேனே தவிர்த்து மற்றபடி அவங்க வந்து ஆடு யார் ஒரு ஒருத்தர் கூட கொடுக்கவே இல்லை, அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்றது சொல்லலை. என்ன இருக்கோ அதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இதில் உண்மை இருக்குது, உண்மை இல்லை பொய் சொல்கிற அப்படின்னு நினச்சாலும் நினச்சிக்கோங்க. எனக்கு இதுதான் விஷயம். அவங்க கிட்ட அந்த டைம் கரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குறதோ டெலிவரி பண்ணுறதோ கிடையாது. அவங்க கிட்ட காசை வந்து திரும்ப கொடுப்பாங்க. அந்த காசு நம்மகிட்ட இருந்துட்டு போயிரும்ல, ஒரு வருஷத்துக்கு மட்டும் நம்ம எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து வைக்கணும்? அதனால தான் நான் இதை இதை வந்து இப்படி சொல்கிறேன் உங்ககிட்ட. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நான் நம்ப போகிறது இல்லை, நீங்களும் நம்பாதீங்க. ஏன்னா நான் சப்போர்ட்டும் பண்ண போகிறது இல்லைன்றதை உங்கள்கிட்ட தெரியப்படுத்தினேன், அவ்வளோதான். இது ஒரு மாதிரி பிரச்சனையாக தெரியுது, கொஞ்சம் உஷாராக இருங்க. நான் சப்போர்ட் பண்ணலை, நீங்களும் நம்பாதீங்கன்ற ஒரு விஷயத்த வீடியோவாக எடுத்து போட்டதுக்கு என்ன ஒரு கண்டென்ட் ஆக்கி ஊர் முழுக்க உலகம் முழுக்க எல்லாம் போட்டு, ஓகே Soru Kanda Idam Sorghamனா ஓரளவுக்கு இப்போ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒன்று பண்ணியிருக்கீங்க. பட் நான் வந்து இதெல்லாம் பார்த்து ஒன்றும் ரியாக்ட் பண்ண போகிறது இல்லை. கேட்குறீங்க என்ன சிஸ்டர் இப்படி நியூஸ் சேனல்ஸ்லாம் வருது, அது ஒன்றும் பெரிய அவமானம் இல்லைங்க. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம உண்மையா பொய்யா எல்லாமே வந்து அடுத்தவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதுல இல்லைங்க. உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஸோ நம்ம தைரியமாக இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கே தெரியும் உங்கள் நௌஃபா சார் எப்படின்னு. உங்களோட சப்போர்ட்க்கு வந்து எவ்வளோ வார்த்தைகளால் நான் சொல்ல முடியும்னு தெரியல, நன்றியை அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோ கமெண்ட்ஸு, அவ்வளோ லவ் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. என்னோட வீடியோஸ்லேயுமே ஆயிஷாமா ஆட்டு பண்ணை வந்து ஃப்ராடு பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க, ஸ்கேம் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்லாம் நான் எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டேன். அவங்க ஆடு கொடுத்தாங்க பாதி பேருக்கு, அவங்களால கொடுக்க முடியாமல் இருக்கும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுறாங்க, ஆன் டைமில் டெலிவரி கொடுக்க மாட்டுறாங்க. இதெல்லாம் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதனால தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறதை நிப்பாட்ட போகிறேன், நீங்களும் நம்பாதீங்கன்றது தான் கன்வே பண்ணியிருந்தேன். முக்கியமான கேள்வியும் போயிட்டுருக்கு, நீங்கள் ஏன் இந்த விஷயத்தை முன்னாடி சொல்லலை, இப்போ ஏன் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. முதல் தடவை நான் வீடியோ போட்டப்போ அவங்க அந்த ஆடு வந்து எனக்கும் வந்திருந்தது, இன்னும் நிறைய பேருக்கு வந்திருந்தது. அவங்கெல்லாம் எனக்கு அந்த ஆடோட ஃபோட்டோவே எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. பாருங்கள் சிஸ்டர், முப்பது கிலோ ஆடு நான் வாழ்க்கையிலேயே குர்பானி கொடுத்ததே இல்லை, ஏழாயிரம் ரூபாய்க்கு என்னால் கொடுக்க முடியுதுன்னா அது உங்களால தான்னு அப்படி புகழ்ந்து எனக்கு அவ்வளோ மெசேஜஸ் வந்திருந்தது, ஆடு ஃபோட்டோஸ் வந்திருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாக சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த டைமில். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயம் நெருங்கி வரும்போது சிலருக்கு ஆடு போகலைன்னும் போதும் நான் உங்கள் எல்லாத்துக்காகவும் போய் நின்று அவங்கக்கிட்ட பேமெண்ட் ரீஃபண்ட் பண்ண சொல்லியிருக்கேன், ஆடு வராதவங்களுக்கு ஆடு அனுப்ப சொல்லியிருந்தேன். இதெல்லாம் பண்ணி சார்ட் அவுட் பண்ணது நாங்கள். உங்களால் ஐநூறு ஆடு தான் கொடுக்க முடியும்னா அதை மட்டும் கொடுங்க, அவ்வளோதான், இனி அடுத்த வருஷத்துக்கு தான்னு சொல்லிடுங்க. அப்போ ப்ராப்பராக நீங்கள் அந்த ஐநூறு பேரை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுவீங்க. இல்லை ஆயிரம் ஆடு என்னால் கொடுத்துட முடியும்னா ஆயிரம் ஆடு கொடுத்துருங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டெலிவரியை ஸ்டார்ட் பண்ணுங்க, கொடுத்து முடிங்க. ஹப் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ஊர்லேயும் வச்சு கொடுத்துருங்க. இதெல்லாம் தான் நான் சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட முன்னே. ஆனால் அவங்க ரெண்டாவது தடவை அதை பண்ணலைன்னும் போது தான் நான் கோவப்பட்டு என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு நான் தெரியப்படுத்தணுமே இந்த விஷயத்த. எனக்கும் வந்து ரொம்ப என்னை ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்களே கால்ஸில் வந்து அசிங்க அசிங்கமான வார்த்தைகளில் குழந்தைங்கள பேசும்போது அதனால் அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ அதனால அந்த கோவத்தில் வந்து நான் அந்த ஒரு ரெண்டு மணிக்கு வீடியோ எடுத்து போட்டுட்டேன். பட் இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் மட்டும்னு கிடையாது, லோக்கல் சேனல் எடுத்துக்கோங்க, இல்லை மற்றபடி நீங்கள் ப்ரொமோஷன்ஸ் எங்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே கூட பேனர் ஆட்லாம் கூட போடுவாங்க. நிறைய கம்பெனிஸ்க்கு பேனர் ஆட் போடுவாங்க, லோகோஸில் போடுவாங்க. இப்படியெல்லாம் ப்ரொமோஷன்ஸ் எல்லாருமே பண்ண தான் செய்வாங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க. அது தப்பே கிடையாதுங்க. நாளைக்கு நீங்களும் வந்தால் அதுதான் செய்வீங்க, நானும் அதை தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதனால நான் உங்களுக்கு என் வீடியோ மூலியமாக இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பேன். ஸோ இந்த இடத்துல இது நடந்துட்டுருக்குங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடையில் ஆஃபர் போய்கிட்டு இருக்கு, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து இங்கே கம்மியான விலையில கிடைக்கிது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்கன்ற இன்ஃபர்மேஷனை தான் நான் உங்களுக்கு பாஸ் பண்ணுறேன். அது வேணும் வேணான்றதை டிசைட் பண்ண போகிறது நீங்கள். நான் உங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி இதை வாங்கியே தீருங்க, இது உங்களுக்கானது, நீங்கள் உடனே அதை வாங்கிக்கணும், நான் சொல்லிட்டேன் நீங்கள் உடனே அங்கே போய் காசு கொடுத்துருங்க அப்படின்னு நான் எந்த வீடியோலையும் யாரையும் சொல்லவும் மாட்டேன், வாங்குங்கன்னு சொல்லவும் மாட்டேன். ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சா தேவைப்பட்டா போய் பாருங்க. அதை தான் நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லுவேன். அண்ட் பெய்டு ப்ரொமோஷன்ஸ்லாம் நான் பண்ண தான் செய்வேன். நான் இல்லை, எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் எல்லா யூடியூபர்ஸும் அதெல்லாம் பண்ண போகிறது தான். நீங்கள் நாளைக்கு யூடியூபராக வந்தாலும் இன்ஃப்ளூயன்சராக வந்தாலும் நீங்களும் அதை பண்ணுவீங்க. அதுலேயுமே எவ்வளவோ பெட்டிங் ஆப் இருக்குது, எவ்வளவோ ஸ்கேம் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குது. அது எதுவுமே ஸ்ட்ரிக்ட்லி not allowed நம்ம Soru Kanda Idam Sorgham சேனலில். அது எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம், இது வரைக்கும் பண்ணதும் கிடையாது. எது பண்ணலாம், ஒரு ட்ரெஸ்ஸு கடை, ஒரு சாப்பாட்டு கடை, இதெல்லாமே நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம். இப்போ நான் சாப்பாட்டு கடை வீடியோ போடுறேன், நீங்கள் அதை போய் அங்கே சாப்பிட்றீங்க. அந்த வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி. நீங்கள் அதை இன்னைக்கு பார்த்துட்டு போய் அங்கே சாப்பிட்டுட்டு டேஸ்ட் நல்லா இல்லை, நீங்கள் சொன்ன கடையில் அந்த ஆஃபரே இல்லை அப்படின்னுவீங்க. ஒரு யூஸ்வலாகவே நான் இல்லை, நீங்கள் எந்த யூடியூபரோட எந்த இன்ஃப்ளூயன்சரோட வீடியோஸ் பார்க்குறீங்களோ அதை ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா கேப்ஷனில் டேட் இருக்கும், என்னைக்கு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கடையை ரீச் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. நீங்கள் என்னோட ஃபாலோவராக இருக்கீங்க, என் மேலே அக்கறையோடு இருக்கீங்க, நானும் உங்கள் மேலே எப்பயுமே அக்கறையோடு இருப்பேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எனக்கு அக்கறை இருக்கிறனால தான் அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். இல்லைன்னா எல்லார் மாதிரியும் என்னாலையும் அதை அப்படியே மூடி மறைச்சிருக்க முடியும். நான் தாங்க ஃபஸ்ட் அந்த விஷயத்தையே வெளியில் கொண்டு வந்தேன். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வரைக்குமே அந்த விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி சப்போர்ட் பண்ணுறீங்க, அது ஒன்று போதும். அதுக்காக நான் என்னைக்கு உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். என்ன விளம்பரம் பண்ணாலும் நம்ம பேஜில் ஒன்றுக்கு அஞ்சு தடவை வெரிஃபை பண்ணி அதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்து வர்றது தான். ஈவன் ஆட்டு பண்ணையே எடுத்துக்கோங்க, முதல் வருஷம் எல்லாத்துக்கும் ஆடு போயிருக்குல்ல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்கல்ல. ரெண்டாவது தடவை தானே அந்த பிரச்சனை வந்திருக்கு. ரெண்டாவது தடவை நான் வீடியோவும் போடவே இல்லை, அவங்க அகலக்கால் வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுவும் கேட்குறீங்க, நீ எவ்வளோ கமிஷன் வாங்கின, நீ காசுக்காக என்னன்னாலும் பண்ணுவ, அப்படி பண்ணிடுவ இப்படி பண்ணிடுவ அப்படின்னு. அதெல்லாம் வந்து யூஸ்வலாகவே நம்மளை பார்க்குறவங்க, நம்மளை இதுக்கு முன்னாடி நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. பட் பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் என்னை பற்றின தவறான புரிதல், அதுக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண முடியாது. அப்புறம் அந்த நியூஸ் சேனலுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், இந்த நியூஸ் சேனலில் போய் நீங்கள் ஏன் இப்படி போட்டீங்கன்னு கேளுங்கன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் நான் பண்ண மாட்டேங்க. ஏன்னா தப்பு தப்பாக தான் அந்த விஷயத்தை வந்து சொல்லணும், போர்ட்ரே பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்ட நம்ம எதுவும் சொல்ல முடியாது, பேசவும் முடியாது, நான் அதை பண்ணவும் மாட்டேன். எனக்கு ஓப்பனாக தான் நான் எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். இதில் என்ன சொல்லியிருக்கேனோ அது எல்லாமே உண்மையாக மனசார சொன்ன விஷயங்கள் தான். ஸோ இந்த வீடியோவே பார்த்துக்கோங்க. அதுலேருந்து எது உண்மை பொய், யார் பொய்யா போட்டிருக்காங்க, எது உண்மை எல்லாத்தையும் நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ முடிச்சிடலாம். பை. இந்த இஷ்யூவை பற்றி இன்னும் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியுமான்னு தெரில, அவ்வளவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதோடு இதை முடிச்சிட போகிறேன். நான் திரும்ப இதுக்கு பற்றி எதுவும் வீடியோஸ்லாம் போட போகிறதில்ல. நீங்கள் எல்லோரும் கேட்டனால, என்ன பிரச்சனைன்னு கேட்டனால ஒரு ஃபுல் வீடியோ போடணுன்னு இருந்தது, போட்டாச்சு, அவ்வளோதான்.